அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாட்டாடு, ராமநாதபுரத்தாடு, கொடியாடு. இது ஒரு குட்டி தான் பார்க்குறீங்க. இது வந்து குட்டி எல்லாமே 2.5 மாதம் 3.5 மாதம் ஆன குட்டி தான். இந்த குட்டிக்கு ஏற்றாப்புல வந்து விலைகள் வந்து சொல்கிறாங்க. இது சமயபுரத்தில் சந்தையில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். நிறைய பேர் சமயபுரத்தோட அங்கே சேல்ஸ் ஆகிற சந்தையோட இது ஆட்டுக்குட்டி கேட்டிங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். கருப்பு குட்டி எல்லாமே நாட்டுக்குட்டி. கொஞ்சம் பெருசாக உள்ளதெல்லாம் இந்த குட்டியெல்லாம் வந்து 3500 சொல்கிறாங்க. இதிலே சின்ன குட்டியாக இருக்கிறது 2500 ரூவா. கொடியாட்டு புள்ள எல்லாமே 4500 சொல்கிறாங்க. குட்டி வந்து ஒரு வாரம் சனிக்கிழமை சந்தைனா சனிக்கிழமை சந்தை வந்து எல்லா குட்டியுமே சேர்த்து ஒரு 50 குட்டி கொண்டு வராங்க. ஆனால் உடனே வந்து விற்று போகுது. உங்களுக்கு காமிக்கிறது வந்து கொடியார் குட்டியிலே இன்னும் கொஞ்சம் சின்ன குட்டி, இந்த 2500 ரூவா 3000 சொல்கிறாங்களா அது மாதிரி குட்டி. இது பால் குட்டி, அது வந்து தலை திங்கிற குட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.